Hi friends, welcome to my channel. இது எதுக்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இன்சூரன்ஸ் வந்து எடுங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதை தான் நான் இங்கே வந்து சொல்லிக்குவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சடனாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படிங்கும்போது அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவே நீங்கள் எடுத்துக்கலாம் எல்லாருமே. ஒரு ஒரு எவ்வளோ தான் நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி, ஒரு செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலிக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் செக்யூரிட்டிங்கிறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுத்து வைங்க. அது வந்து உங்களுக்கு எந்த நேரத்துலையும் வந்து அது வந்து யூஸ் ஆகும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னுடைய சன்னுக்கு வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு, தவிர்க்க முடியாத ஒரு ஆக்சிடென்ட்ங்கிற மாதிரி அவன் கரெக்டாக தான் போயிட்டுருந்தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சொல்ல முடியல. ஒரு தாய் உள்ளம் வந்து அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது நம்ம பிள்ளைக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்கே வந்து எத்தனை லட்சங்கள் சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க. உங்கள் ஃபேமிலிக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் யார்கிட்டையும் போய் வந்து அந்த நேரத்தில் வந்து கேட்க முடியாது. நமக்கு அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய சொந்த பந்தங்கள் கூட வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களாங்கிறது வந்து எனக்கு தெரியாது. அதனால கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து போய்கிட்டு இருக்கேன். வண்டியை கொண்டு வந்து நம்ம நிறுத்திட்டு எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். என்னோடய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு தூண்னாலே வந்து அது வந்து நான் தான். என்னுடைய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு தூண் அப்படின்னாலே வந்து நான் தான் வந்து பார்த்திங்கன்னா. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வேறு இடத்துக்கு நான் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கேன். வண்டியை கொண்டு வந்து விட்டுட்டு நான் போய்கிட்டு இருக்கேன். ஒரு ஃபேமிலியில் வந்து நமக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை அப்படிங்கும்போது ஒரு லேடியாக வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய கஷ்டங்களை வந்து நான் வந்து சந்திச்சிருக்கேன். இன்ன வரைக்கும் நான் வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்ன வரைக்கும் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, ஸ்ட்ராங் லேடி அப்படி இப்படி அப்படின்னு எல்லாருமே சொல்லலாம். இரும்பு பெண் எல்லாருமே வந்து சொல்லிக்கலாம். ஆனால் வந்து அந்த இரும்பு பெண் வந்து எப்படி உருவாக்கப்படுறாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொரு ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து அந்த மாதிரி ஆகிறோம். அதனால நான் எதையுமே நினச்சி கவலைப்பட்டதே கிடையாது. ஒரு தாய் உள்ளம் வந்து பார்த்திங்கன்னா தன் பிள்ளைகள் வந்து நல்லா இருந்தால் போதும், அந்த தாய் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி அந்த பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். நானுமே அப்படி தான் என்னோடய லைஃப்பில் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு தான் இருக்கிறேன். எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆனாலுமே நான் வந்து பார்த்திங்கனாக்கா என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் யாருக்கிட்டையும் போய் நிற்கக்கூடாது அப்படி தான் நான் நினச்சிக்குவேன்.
ஆனால் வெளியில் பார்க்குறவங்க நினப்பாங்க, இவளுக்கு என்ன, இவ நல்லா தானே இருக்கிறா அப்படிலாம் நினப்பாங்க. நாங்கள் படுற கஷ்டம் வந்து எங்களுக்கு தான் தெரியும். அதனால இதில் வந்து நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பலை. ஓகே, அவங்க வந்து அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரியாவது நம்ம வாழ்கிறோமே அப்படி தான் நான் வந்து நினச்சி கடவுளுக்கு வந்து thank பண்ணிக்குவேன். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 1000 ரூபாய் காசு வாங்குறதுக்காக ரேஷன் போகணும். அதனால் வந்து ட்ரெயின் ஏறி போய்கிட்டு இருக்கேன். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது அந்த சிங்கிள் பேரண்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து நான் நிறைய பேருக்கு இப்போ சஜஸ்ட் பண்ணுறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க. கண்டிப்பாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கணும், ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக இருக்கணுங்க எல்லாருக்குமே. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. நம்ம வந்து ஒரு வண்டியில் போனால் கூட வரவங்க வந்து எப்படி வருவாங்கங்கிறது தெரியாது. என் பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட் அப்படி தான் சொல்லலாம். ஆனால் பரவாயில்லைங்க, கடவுள் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதோ நான் யாருக்கோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன் அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டேன். பரவாயில்ல, அவன் நல்லாயிட்டான், அவனுக்கு சர்ஜரி பண்ணியாச்சு, ஓகே. ஆனால் அவன் ரெக்யூர் ஆகி வரணும். துவா செய்யுங்க எல்லாருமே என் பிள்ளைக்காக, அவன் நல்லா இருக்கணும். கண்டிப்பாக ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க. அதுதான் எனக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் தான் என்னை காப்பாற்றுனுச்சு. வேறு எதுவுமே சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. என்னோடய பையனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் பதறி போயிட்டேங்க. நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. நான் ரொம்ப பதறிட்டேங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. கரெக்டாக ஒரு பையன் போயிட்டே இருக்கிறான் அப்படிங்கும்போது, சடனாக ஆக்சிடெண்ட் அப்படிங்கும்போது அதை கேட்கும்போது அந்த தாய்க்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து அதெல்லாமே நான் அனுபவித்தேங்க. அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நான் இருக்கிற இடத்துலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆகுங்க. அந்த 3 ஹவர்ஸ்க்குள்ளார நான் வந்து அழுதுகிட்டே தாங்க போனேன். அழுதுகிட்டே போனேன். போனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்னோட பையனை நான் வந்து பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறமா டாக்டர்ஸை போய் பார்க்கும்போது அவங்க வந்து சர்ஜரி பண்ணணும் அதெல்லாமே சொன்னாங்க. அந்த அந்த நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு. ஆனால் வந்து இந்த அளவுக்கு வந்து ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, என்னுடைய பையன் வந்து ஒரு ஒரு என்ன மிகப்பெரிய ஒரு இதுலேருந்து போயிட்டு மீண்டு வந்திருக்கான் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும்.
அவன் நல்லா ஆகி வரணும். ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதை அனுபவிக்கும் போது தாங்க தெரியும். ஒரு தாயா தகப்பனா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு டாக்டர்ஸாக வருவாங்க போவாங்க, எல்லாத்தையுமே கேட்குறது கொள்வது, என்ன பண்ணணும், என்ன சர்ஜரி பண்ணணும். அந்த நேரத்தில் வேறு எதுவுமே நமக்கு தோணாதுங்க. நம்ம பிள்ளை எப்படியாவது நல்லாயிட மாட்டானா, நம்ம பிள்ளைக்கு எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படிதாங்க நமக்கு தோணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா, ஒரே ஒரு thanks கடவுளுக்கு வந்து ஒரே ஒரு thank பண்ணணும்னா, என்னுடைய மைண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுனது. ஆனால் நான் ஒரு த்ரீ மந்த் பிஃபோர் தான், ஒரு 1 இயராக நான் வந்து என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது, ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும், லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் 3 மந்த் பிஃபோர் தாங்க நான் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸே வந்து நான் எடுத்தேன். ஃபேமிலி இன்சூரன்ஸ் தான் நான் எடுத்தேன். ஸ்டாரில் தான் எடுத்தேன். ஸ்டார் இன்சூரன்ஸ் தான் நான் எடுத்தேன். ஸ்டார் பாலிசி தான் எடுத்தேன். உண்மையாலுமே வந்து நான் ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கும் போது நான் எனக்கு ஒரே ஒரு தைரியம் மட்டும்தான் இருந்துச்சு. சரி, எத்தனை லட்சங்கள் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் மட்டும்தான். அந்த தைரியம் தான். அந்த நேரத்தில் நான் யார் வாசப்படியில் போய் நிற்பேன் அப்படிலாம் நான் நினைக்கலைங்க. நிஜமாலுமே வந்து இந்த இன்சூரன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. நிஜமாக சொல்கிறேன், எல்லாருமே இன்சூரன்ஸ் எடுங்க. என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்னென்னா, ஒரு ஏழையாக இருந்தாலுமே சரி, ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுக்கணுங்க. கண்டிப்பாக எடுங்க, எல்லாருமே எடுங்க.